அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது அட்சய திருதி. இந்த அட்சய திருதி அன்னைக்கு என்னென்ன செய்யணும், என்னென்ன செய்யக்கூடாது? அட்சய திருதியில் நம்ம எல்லாருமே தங்கம் வாங்க முடியுமா? அப்படி வாங்க முடியாது இல்லையா? அதனால் நம்ம என்ன செய்யலாம், என்ன செஞ்சால் அந்த மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும்? எதனால் இந்த அட்சய திருதி கொண்டாடுறாங்கன்னு உங்களுக்கு தெரியுமா? துரியோத யுகத்தில் தொடங்கியது இந்த அட்சய திருதி நாளில் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பகீரதன் தவம் செய்து இந்தியாவில் மிக புனிதமான புண்ணிய நதியான கங்கை நதி சொர்க்கத்திலிருந்து பூமிக்கு கொண்டு வர வைக்கப்பட்ட நாளும் இந்த அட்சய திருதி நாள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் இந்த அட்சய திருதி அன்னைக்கு நம்ம எந்த ஒரு செயலை செய்தாலும் அதற்கு நல்ல ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. என்னென்ன செய்யலாம் அட்சய திருதியில், நம்ம என்னென்ன செய்யலாம், என்னென்ன பொருள் வாங்கலாம் அப்படிங்கிறதையும் நம்ம இந்த வீடியோவில் விளக்கமாக பார்க்கலாம்.
அட்சய திருதியை அன்னைக்கு நம்ம பொருள் தங்கமோ இந்த மாதிரி மட்டும் வாங்கணும்னு இல்லைங்க, பிறருக்கு தானமாக கொடுக்கறதுக்கும் அந்த நாள் ரொம்ப ஏற்றமான நாள் தான். என்னென்னா அப்படி தானமாக கொடுக்கலாம்? நம்ம எல்லா பெண்களுமே நினைக்கக்கூடியது என்னென்னா, நம்மளுடைய கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், எந்த நோய் நொடியும் இல்லாமல் இருக்கணும், ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு எல்லா பெண்களுமே ரொம்ப விரும்புவாள். அன்றைய நாளில் பெண்கள் மனைவிமார்கள் குங்குமத்தை தானமாக கொடுக்கறது ரொம்பவும் நல்லது. அப்படி தானமாக கொடுத்தீங்கன்னா உங்களுடைய ஆரோக்கியம், அதாவது கணவரோட ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி வெல்லம், நெய், உப்பு இதெல்லாம் ஏழைகளுக்கு தானமாக கொடுத்தீங்கன்னா அந்த மகாலட்சுமியோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான உப்பு, அரிசி, பருப்பு இந்த மாதிரி பொருள்களையும் நீங்கள் தங்கம் வெள்ளி வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷனில் இருக்கிறீங்க, இந்த மாதிரி பொருள்களையும் வாங்கி வைக்கிறதுனால மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த அட்சய திருதி என்னைக்கு வருது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். சித்திரை மாதத்தில் வரும் முதல் அமாவாசைக்கு பிறகு வளர்பிறையில் தான் இந்த அட்சய திருதி எப்பவுமே வரும். அட்சயம் என்றால் குறையாது என்பது பொருள். திருதியை என்றால் புண்ணியத்தை பெறுவது என்று பொருள். அந்த வகையில் இந்த ஆண்டு மே மாதம் 10ஆம் தேதி காலை 4:17 மணிக்கு திருதியை திகதி தொடங்குகிறது. மே 11ஆம் தேதி திகதி மதியம் 2:50 வரைக்கும் இருக்குது இந்த அட்சய திருதி. அட்சய திருதி நாளில் என்ன செய்யணும் அப்படின்னா, அட்சய திருதி நாளில் சில விஷயங்களை செய்வதால் வீட்டில் செல்வ செழிப்பு அதிகரித்து காணப்படும். அதிகாலையில் எழுந்து நீராடி பூஜை அறையில் கோலமிட்டு அதற்கு மேலே ஒரு கும்பம் வைக்க வேண்டும். அப்படி அந்த கும்பத்தை வைத்து அதன் அருகில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வைங்க. பூ அல்லது மகாலட்சுமி அல்லது நாராயணன் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இருக்கிற மாதிரி ஒரு படம் இருந்ததுன்னா அந்த படத்தை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. கோவில் அருகில் இருந்துச்சுன்னா கோவிலுக்கு சென்று வழிபடுவதும் சிறந்தது. பின்ன வீட்டில் வழிபாடு வேலையெல்லாம் முடித்துட்டு பிள்ளையாரை வணங்கிட்டு துதியை பிரார்த்திக்க வேண்டும். அப்படி பிரார்த்தித்து அதுக்கப்புறம் அட்சய திருதி அன்று உணவு உண்ணாமல் விரதம் இருப்பது ரொம்பவும் நல்லது. அல்லது அவரவர் உடல் நலத்திற்கேற்ப விரதம் இருக்கலாம். விரதம் இருத்தல் என்பது ஒரு கட்டாயம் கிடையாது. அட்சய திருதியில் வாங்குவதற்கு மட்டுமல்லாமல் தானம் செய்வதற்கும் ரொம்ப சிறந்த நாளாக நம்ம சொல்லியிருக்கோம். அந்த நாளில் நம்ம தானம் செய்தோம்னா நம்மளுடைய செல்வ செழிப்பு அதிகரிக்கும். நமக்கு மட்டுமல்லைங்க, நம்ம வருங்கால சன்னதியினரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, தானம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. அந்த வகையில் அந்த நாளில் தண்ணீரை தானமாக வழங்கலாம். எதுவுமே எங்களால் தானமாக வழங்க முடியல அப்படிங்கிற பட்சத்தில் யாருக்காவது ஒருத்தருக்கு ஒரு 10 தண்ணீர் பாட்டில் வாங்கியாவது தானமாக வழங்குனீங்கன்னா நல்ல ஒரு புண்ணியம் கிடைக்கும். உங்களுடைய ஜென்ரேஷன் ஃபுல்லாகவே அதிர்ஷ்டம் நிறைந்த ஜென்ரேஷனாக வாழ்கிறதுக்கு வழிவகுக்கும். அதிர்ஷ்டம் நிறையா கிடைக்கும். ஐந்தறிவு ஜீவராசிகளுக்கு தண்ணீர் கொடுக்கறது, தாகம் போக்குனீங்கன்னா இறைவனோட அருள் முழுமையாக கிடைக்கும். அதே மாதிரி இயலாத இருக்கிறவங்களுக்கும் உதவி செய்கிறதன் மூலியமாகவும் அந்த மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அட்சய திருதி அன்று கணவர் நீண்ட ஆயுளோடு இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினைக்கிற மனைவிமார்கள் குங்குமத்தை தானமாக வழங்குறது ரொம்பவும் நல்லது. மேலும் குங்குமம் மட்டும் இல்லைங்க, வெல்லம், நெய், உப்பு இதெல்லாமே ஏழைகளுக்கு தானமாக கொடுக்கறது ரொம்ப நல்ல பலன்கள் அனைத்துமே கிடைக்கும். இந்த நாளில் ஏழை எளியோருக்கு புத்தாடை தானமாக வாங்கி கொடுக்கலாம். அந்த இறைவனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் இல்லாமல் பால் சார்ந்த பொருட்களையும் அதே டைமில் சந்தன தானம் செய்கிறதுனாலையும் அந்த மகாலட்சுமியின் அருள் முழுமையாக கிடைக்கும். இந்த வருஷம் ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு நாளுங்க. ஏன்னா இந்த வருஷம் வெள்ளிக்கிழமையில் அட்சய திருதி வருது. வெள்ளிக்கிழமை என்பது செல்வத்திற்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உரிய நாள். அன்றைய தினம் அட்சய திருதி வர்றது ரொம்பவும் பிரசித்தி பெற்ற ஒரு நாள். அப்படி பிரசித்தி பெற்ற ஒரு நாளில் நம்ம வீட்டுக்கு தேவையான மங்கள பொருள்களை வாங்கிட்டு வந்து வீட்டில் வைக்கிறதுனால அள்ள அள்ள குறையாம செல்வம் பெருகும் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே அட்சய திருதி என்றால் தங்கம் வாங்கிறது, வெள்ளி வாங்கிறது, இதில் தான் மக்களுடைய எண்ணம் நினைவுக்கு வரும். ஆனால் அதெல்லாம் அவ்வளவு சிறப்பு அப்படின்னு கருதுறாங்க. உண்மையிலேயே இந்த அட்சய திருதி அப்படிங்கிறது மங்களகரமான நாள் அப்படின்னு தான் பொருள். நகை வாங்குவதற்கு மட்டும் இது சிறந்த நாள் அல்ல, வீட்டுக்கு தேவையான மங்கள பொருள்கள் வாங்குவதற்கும் இது உகந்த நாள் என்று கூறப்படுது.
நகை
அச்சயம் என்பது சமஸ்கிருதத்தில் எப்பவுமே குறையாது என்பதுதான் பொருள். அதாவது வாழ்வில் குறையாத செல்வம் அனைத்தையும் அட்சய திருதி அன்று தொடங்குவதுதான் வழக்கம். அதே போல் பலருக்கு தெரிந்தது நகை மட்டும்தான். உங்களுக்கு தெரியுமா, அட்சய திருதியை அன்று சுப காரியங்கள் அனைத்துமே தொடங்க உகந்த நாளாக கருதப்படுது. அதாவது வீடு வாங்குவது, நிலம் வாங்குவது, புதுதாக காரு, வண்டி இந்த மாதிரி வாங்குவது, வீட்டுக்கு தேவையான மங்களகரமான பொருள்கள்லாம் வாங்குவதற்கு இந்த அட்சய திருதி ரொம்பவும் ஏற்ற நாளாக இருக்குது. அது மட்டுமன்றி வீட்டு சமையல் அறைக்கு தேவையான வீட்டில் குறையாத செல்வம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது அரிசி, பருப்பு, உப்பு, புளி, இது தாங்க ரொம்ப குறையாத செல்வமாக எப்பயும் நிறைந்திருக்கணும்.
மட்டும் இல்லைங்க,
அதை வீட்டுக்கு தேவையான ரொம்ப முக்கியமான உணவுப் பொருள்களெல்லாம் வாங்கி வைக்கிறது இந்த அட்சய திருதி நாள் ரொம்பவும் ஏற்றமான நாளாக அமைந்திருக்கு. நம் முன்னோர்கள்லாம் சொல்லியிருக்காங்க, அட்சய திருதி அன்று சுப காரியங்கள் அனைத்தையும் தொடங்கினா அந்த விஷயம் நீண்ட நாட்கள் நமக்கு நல்லா அமையும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட நாளில் எந்த ஒரு சுப நிகழ்ச்சியை தொடங்கினாலும் நமக்கு நன்மைகள் அதிகரித்து காணப்படும், செல்வம் என்றும் குறையாது அப்படின்னு சொல்கிறாங்க. அட்சய திருதியை ஏன் கொண்டாடுறோம் அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? தமிழ் மாதத்தில் சித்திரை மாதம் வளர்பிறையான அமாவாசையின் 3ஆம் நாள் அன்று அட்சய திருதி கொண்டாடப்படுறோம். அட்சய திருதி அன்று தான் பிரம்மன் உலகத்தை கிருத யுகத்தில் தோற்றுவித்ததாக புராணங்கள் கூறப்படுது. குறிப்பாக காக்கும் கடவுளான விஷ்ணுவும் தான் கிருத யுகம் தோற்றுவிக்கப்பட்டது என்றும் புராணங்கள் சொல்லுகிறது. அதே போலதான் திருமாலும் தன்னுடைய 6வது அவதாரமான பரசுராமன் அவதாரத்தை எடுத்ததும் இந்த அட்சய திருதி நாளில் தான் அப்படின்னு சொல்லி இந்து புராணங்களில் சொல்லப்படுது. இந்த கடவுளின் தெய்வமான அன்னபூர்ணி தேவி அவதரித்ததும் இந்த அட்சய திருதி நாளில் தான். அதே போல தான் பகவான் கிருஷ்ணர் தனது நண்பன் குசேலருக்கு செல்வத்தை அள்ளி கொடுத்ததும் இந்த அட்சய திருதி நாளில் தான். மேலும் புனித நதியான கங்கை நதி அட்சய திருதி நாளில்தான் பூமிக்கு கொண்டு வரப்பட்டதாக புராணங்களில் சொல்லப்படுது. இந்த புண்ணிய நீராடுவது மிகவும் புண்ணியகரமானதாக கருதப்படுது. குபேரர் மகாலட்சுமியை வழிபட்டு செல்வத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை இந்த நாளில் தான் பெற்றதாக புராணங்களில் சொல்கிறாங்க. அப்படி ஒரு அற்புதமான நாள் தான் இந்த அட்சய திருதி. முக்கியமாக திருமாலின் மனதில் திருமகள் இடம் பிடித்த நாள் இந்த அட்சய திருதி நாள் என்றும் கூறப்படுது. இதனால் தான் இந்த நாளில் மகாலட்சுமி தேவியை மட்டும் வழிபட்டால் பெருமாளையும் சேர்த்து வழிபட வேண்டும் என்று நம் முன்னோர்கள் சொல்கிறாங்க. அட்சய திருதி நாளில் தான் மகாபாரதத்தில் பாண்டவர்கள் வனவாசம் சென்றபோது அட்சய பாத்திரத்தை பெற்றதாக புராணங்கள் சொல்லப்படுறாங்க. அப்படி பல அற்புதங்கள் நிறைந்த நாளான அட்சய திருதி அன்று நாமும் நம் வீட்டுக்கு தேவையான பொருள்களை வாங்கி மனமகிழ்ச்சியாக இருப்போம். இப்படி பல சிறப்புகளை கொண்ட இந்த அட்சய திருதி நாளில் சுப காரியங்களுக்காகவும் நல்ல தொடக்கத்திற்காகவும் சிறந்த நாளாக கருதப்படுகிறது. முக்கியமாக அட்சய திருதி நாளில் என்ன செய்தாலும் அதற்கான பலன் பல மடங்காக கிடைக்கும் என்பது நாம் முன்னோர்களின் நம்பிக்கையாக இருக்குது. பல புராணங்களிலும் இதை தான் சொல்கிறாங்க. இந்த அற்புதமான நாளில் நீங்கள் உங்களுடைய வீட்டுக்கு தேவையான பொருள்களை பெரிய பொருளாக இல்லை என்றாலும் சிறிய பொருள்களாவது வாங்கி மன மகிழ்ச்சியாக இருங்க. வீட்டுக்கு தேவையான அரிசி, பருப்பு, உப்பு, புளி, சர்க்கரை இதில் ஏதாவது ஒன்றை கூட வாங்கிட்டு வந்து வைங்க. வீட்டில் எந்த பொருள் உங்களுக்கு அழியாமல் நீண்ட நாட்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த பொருளை யோசித்து வாங்கிட்டு வாங்க. உங்கள் வாழ்க்கை சிறப்பாகவும் செல்வ செழிப்போடும் என்றுமே இருக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை நீங்கள் தொடர்ந்து கேட்கணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you.